இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season seven contestant டுங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vichitra. ஏன்னா அவங்களுடைய இன்டர்வியூ தான் வெளியில் வந்துச்சு. ஸோ அவங்க என்ன பேசியிருக்காங்க, இன்னும் என்னெல்லாம் பேசியிருந்திருக்கலாம் அப்படின்றத பற்றியும், அப்புறமா Archana வுடைய பொசிஷன் என்னவா இருக்குது அப்படின்றத பற்றியும் அப்படியே ஓவராலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Vichitra இன்டர்வியூ வந்திருந்தது வெளியில். அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து கரெக்டாக தான் சொல்கிறாங்க. பட் சில விஷயங்கள் வந்து அவங்க மூடி மறைக்கிறாங்களோ இலைமறைக்காயாக சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க, அதுக்கு வந்து Vichitra வுடைய பதில் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்றது தான் நம்ம சொல்ல வர்றது. ஏன்னா நமக்கே தெரியும் அதுக்கான ஆன்சர் என்னன்ட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வெளியில் வந்தது சரி அப்படின்ட்டு நீங்கள் ஒரு இதுவானீங்கல்ல, எலிமினேஷன் ஆகிட்டு வெளியில் வந்தீங்கல்ல, அது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா வெளியில இருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், இல்லை இவங்களுக்கும் கீழே லீஸ்டாக மாயா இருந்தாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை வந்து உள்ளே இருக்கும்போது தான் Vichitra க்கு தெரியல அப்படின்னுட்டு கூட நம்ம சொல்லலாம், வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. பட் வெளியில் வந்த பிறகு நிறைய பார்த்துருப்பாங்கல்ல, சோஷியல் மீடியாஸில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றது எல்லாமே தெரியும். இருந்தாலும் யாருமே வந்து அதை வந்து மூடி மறைச்சி அந்த பழியையும் தானே ஏற்றுக்கிற மாதிரி சொல்கிறது தான் நம்மளால் தாங்கிக்க முடியல. ஈவன் தினேஷ் கூட அந்த மாதிரி தான் பண்ணுற பண்ணார். என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் வந்து கடைசியில் வந்து சண்டை போடலை அப்படின்னுட்டு சொன்னாங்க. இந்த பிக் பாஸ்ன்றது ரியாலிட்டி ஷோ தானே தவிர not only வெறும் ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கணும், ஃபைட் பண்ணால் தான் கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பாகவே வந்து contestant டுங்க எல்லாருமே அப்படி தான் புரிஞ்சு வச்சுருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு தெரியல. இவங்களுடைய ஆன்சரை வச்சு நம்ம பார்க்க முடியுது. அதாவது ஒரு சண்டையை கிரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு இவங்களுக்கு ஏதாவது அஜெண்டாவா என்னன்னு தெரியல. அந்த கேள்விக்கு இவங்க கொடுத்த ஆன்சரும் அப்படி தான் இருந்தது. நான் ஃபைட் வந்து கிரியேட் பண்ணலை, சண்டை கிரியேட் பண்ணலை, அதனால் வந்து என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சண்டை போட்டால் தான் உள்ளே இருக்கலாம் அப்படின்ட்டு இவங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி அனுப்பப்பட்டிருக்கு போல இருக்குது. அதனால தான் இந்த புள்ளி கேங்க்கு யார் மாட்டுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு எல்லாம் வந்து நானும் இருக்கிறேன், லைவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக எல்லாம் கும்பல் கும்பலாக வந்து ஒருத்தரை டார்கெட் பண்ணதை நம்ம பார்த்தோம். ஸோ இதை வந்து அப்போ ரியாலிட்டி ஷோ அப்படின்னுட்டே நம்ம சொல்லக்கூடாது. முதல்ல ரியாலிட்டி ஷோவில் வந்து வெறும் டென்ஷன் ஆகிறது அப்படின்றது மட்டும்தான் வாழ்க்கை இல்லை, எவ்வளவோ இருக்குது, சந்தோஷங்கள் இருக்குது. சண்டை போடலாம், காரணம் இருந்தால் சண்டை போடலாம், காரணம் இல்லாத பட்சத்தில் எதுக்கு சண்டை போடணும்? எவ்வளோ விஷயங்களை பகிர்ந்திருக்கலாம். இவங்களாம் ஒரு டார்கெட் வச்சு ஒரு டாஸ்க் மாதிரி வச்சு உங்களுடைய உங்களுடைய விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறத விட இவங்களே உள்ளே போனவங்களே ஒரு சில நேரம் சந்தோஷம், ஒரு சில நேரம் அழுகை, ஒரு சில நேரம் சண்டை, ஒரு சில நேரம் கோபம், இப்படின்ட்டுெல்லாம் கலப்படமாக கொடுத்துருக்கலாம். இதுதான் ரியாலிட்டி. இதுதான் நம்ம வாழ்க்கையில் எனி எனி டைம் நடந்துட்டு இருக்கிறது. அதை விட்டுட்டு சண்டை போடலாம் என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது Vichitra கூட அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிடலையோ. ஏன்னா உள்ளே இருந்துட்டு அவ்வளோ மைண்ட் கேம் ஆடினாங்க, நமக்கு தெரியும். நான் சைக்காலஜி படிச்சிருக்கேன் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ யாரை வந்து டார்கெட் பண்ணோன்னா எப்படி அவங்கக்கிட்ட மைண்ட் கேம் விளையாடலாம், அவங்கள எப்படி மென்டல் டார்ச்சர் பண்ணலாம் அப்படின்றது ச விசித்ராவுக்கு நிறைய தெரிஞ்சிருந்தது. அதனால தான் வந்து ரொம்ப அப்படியே ஒட்டி உறவாடிட்டு இருந்த Archana கூட வந்து அப்படியே மாயா கேங் கூட சேர்ந்துட்டு பிளேட்டை திருப்பி போட்டுட்டு Archana வையே டார்கெட் பண்ணாங்க. அப்போ தான் அவங்களுடைய போலியான முகம் வந்து வெளியில் வந்தது, மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சுது. அதனால தான் நம்ம இப்பயும் சொல்கிறோம், பிரதீப்போட ஓட்டுக்களை வந்து மடைமாற்றம் பண்ணி தான் Vichitra இவ்வளோ தூரம் அங்கே இருந்தது. விசித்ராக்குன்ட்டு தனித்தன்மை அப்படின்ட்டுலாம் நம்மளால் சொல்ல முடியல. அவங்க ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, பட் நம்மளால் சொல்ல முடியல. ஏன்னா அவங்களால டாஸ்க்கு அட்டன் பண்ணுற அளவுக்கு கூட அவங்களுக்கு வந்து அந்த உடல் வலிமை இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். நம்ம பார்த்த வரைக்கும் அதுதான் உண்மை. வயது முதிர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணங்களை சொல்லலாம். ஆனால் வயது முதிர்ந்திருந்தால் கூட அவங்க வேறு வேறு கேமில் வந்து வேறு வேறு இடத்துல நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கலாம். போலியாக ஒரு தாய் பாசத்தை காட்டியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. வெளியில் வந்தும் கூட நான் வெளியில் வர்றதுக்கு மாயா தான் காரணம் அப்படின்ட்டு அவங்களால போல்டாக பேச முடியல அப்படின்னா இப்போவும் அவங்க போலியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நமக்கு தெரியும் எத்தனை பேர் வெளியில் வர்றதுக்கு மாயா காரணமாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மாயா பார்த்தீங்கன்னா எப்போவுமே லீஸ்ட் ஓட்டு தான். இந்த வாரம் மாயா வெளில போகணும், இந்த வாரம் Nixon வெளில போகணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் அதையும் தாண்டி மேலில் இருக்கிற பொசிஷனில் இருக்கிறவங்க வெளில போவாங்க. அது எப்படி அது? அப்போ வந்து என்ன இது உண்மைக்கு புறம்பாக தான் நடந்துட்டு இருந்தது இந்த கேம் ஷோ அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் ரியாலிட்டி ஷோன்னே நம்ம சொல்லவே கூடாது. கேமில் வந்து நல்லா தில்லுமுள்ளுத்தனம்லாம் பண்ணலாம், அந்த மாதிரி கேம் ஷோ தான் இது. கேமில் நல்ல தில்லுமுள்ளுத்தனம் பண்ணி தான் இந்த டீமையே அவங்க ஃபார்ம் பண்ணி இந்த குரூப்பே ஒட்டுமொத்த பிக் பாஸ் குரூப்பே பண்ணினது அப்படின்றது தான் சொல்லணும். இருந்தாலும் அதையும் தாண்டி மக்களுடைய ஓட்டுகள், மக்களுடைய உணர்வுகள் அந்த இடத்துல ஜெயிக்குது அப்படின்னும் போது அது ஒரு பாராட்டுதலுக்குரிய விஷயம்தான். என்ன தான் இது ஒரு பாடம், என்ன தான் நீங்கள் வந்து தில்லாலங்கடி வேலை பண்ணி என்ன பண்ணாலும் சரி, மக்களை வந்து உங்களால் எதிர்த்துக்கவே முடியாது பார்த்தீங்களா. ஏன்னா மக்கள் பார்த்தா தான் உங்களுக்கு வருமானம். மக்கள் வந்து பார்க்கணும், மக்களுக்கு டிஆர்பி கொடுக்கணும், மக்கள் மக்கள் தான் கொடுக்கணும். அப்படின்னும் போது மக்கள்கிட்ட அடிப்பணிஞ்சு தான் ஆகணுன்ற கண்ட கட்டத்துக்கு வந்துட்டாங்க இவங்கெல்லாம். அதனால தான் வந்து Archana வுக்கு கூட வந்தது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், Archana கூட கிடைச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. வேற மாற்றி கூட கொடுத்துட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க, மாயாவுக்கு கொடுத்துட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க லீஸ்டாக இருந்த மாயாவுக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு கேள்வி கூட கேட்கப்பட்டிருக்குது. அதாவது தினேஷோடைய பர்சனல் விஷயங்கள் பேசுனாங்கல்ல, அதை இன்னுமே போல்டாக கேட்டிருந்துருக்கலாம். தினேஷோடைய பர்சனல் விஷயங்களை நீங்கள் பேசுனதால தான் மக்களுடைய வெறுப்புக்கு ஆளானீங்க அப்படின்ற விஷயத்தை இவங்களுக்கு புரிய வச்சுருந்துருக்கணும். ஏன்னா யாருடைய பர்சனல் விஷயத்துலையும் தலையிடுறதுக்கு யாருக்குமே வந்து முதல்ல உரிமை கிடையாது. அப்படி இருக்கும்போது பப்ளிக் ஃபோரமில் ஒருத்தனை பற்றி, அதுவும் அவர் வந்து வாழ்க்கை துணைவியோட சரியான புரிதலின்றி வாழ்ந்துட்டுருக்கிற அந்த நேரத்தில் டிவோர்ஸ் பண்ணிட்டு படிக்க போகிற அந்த கண்டிஷனில் இவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வெளியிடும்போது நிச்சயமாக ஒரு பெண்ணாக அந்த இடத்துல வந்து Vichitra அப்படின்ற ஒரு கேரக்டரை நாங்களாம் ரொம்ப வெறுத்தோம் அப்படின்னு தான் சொல்லணும். தினேஷ் யாரை நினச்சி இருந்துட்டு போட்டோம், ஆனால் அவருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பிரச்சனை புயல் வீசிட்டு இருக்கு. இதே உங்கள் பையன் விஷயத்தில் அந்த மாதிரி இருந்தா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்களா? அம்மா என் பையன் கூடலாம் வாழாதம்மா, நீ போயிடுமா, நீ வராதம்மா, இவன் கூட என்னால் இருக்க முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு மருமகளுக்கு அட்வைஸ் பண்ணுற தைரியம் இந்த விசித்ராக்கு இருக்குதா? இல்லை இல்லை. உள்ளே போய் கூட என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? விசித்ராக்கு என்ன ரசிகர்கள் அப்படியே சொம்பு தூக்கிட்டு வந்துடுறாங்க. உள்ளே போய் கூட அவங்க ஐட்டம் டான்ஸ் தான் ஆடிட்டு இருந்தாங்க வெளியில். இருந்தாலும் நம்ம வந்து அந்த கட்டத்தையெல்லாம் தாண்டிட்டாங்க. அது ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அவங்க ஒரு வருமானத்துக்காக அவங்களுடைய அவங்களுடைய பர்சனல்னு கூட வச்சுக்கிடலாம். அதனால் நம்ம அதுக்குள்ளே போகவே விரும்பலை. அவங்களுக்கு கஷ்டம் சொன்னாங்க, என்னுடைய கஷ்டத்தால் நான் இந்த மாதிரி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவங்களுக்கு ஹீரோயின் ஆகிற எல்லா தகுதியிலும் இருந்தும் கூட அவங்களுக்கு கொடுக்கப்படலை. அப்படி இருக்கும்போது அது ஒரு கெட்ட கனவு மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கையில் மாறி வந்துட்டாங்க. வந்துட்டு கூட உள்ளே எப்படி பண்ணிட்டு இருப்பாங்க, உதட்டை கடிச்சிட்டு நாங்கள் இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம், முகம் சுளிக்கிற அளவில் தானே பண்ணிட்டு இருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு நமக்கே வந்து என்ன இவங்க மறக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் இவங்களே ஞாபகம் பண்ணி வெளியில் சொல்லிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து ஒருத்தரால் நான் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது அங்கேயே சொன்னாங்க. ஒருத்தர் வந்து தன்னிடம் வந்து தவறாக நடக்க முயற்சி பண்ணார். என்னுடைய கணவர் தான் அந்த ஹோட்டலில் வந்து ஏதோ பொசிஷனில் இருந்தார், மேனேஜராக இருந்தாரோ என்னன்னு தெரியல. அவர் தான் வந்து என்னை காப்பாற்றி அதுக்கப்புறம் மேரேஜும் நாங்கள் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது வரைக்கும் ஃபைன், நல்ல விஷயந்தான். ஆனால் விசித்ராக்குன்ட்டு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா திரை உலகமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் யூடியூப்பில் பார்க்க முடியுது. நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த வாய்ப்பு வரணும்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த இது கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறாங்கல்ல, அதிலே வந்து ஒரு கொஷினாக வச்சுருக்கிறாங்க, சே எஸ் ஆர் நோ அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய துணை நடிகைகள்லாம் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஷாக்கிங்காக இருக்குது. அதனால தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த திரையுலகம் மேலேயே மக்களுக்கெல்லாம் ஒரு வெறுப்பு இருக்குன்னா அவங்க வந்து அவங்கள ஏன் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பான ஒரு நல்ல படித்தவர்களை பார்க்குற அளவுக்கு இவங்களை ஏன் நம்ம பார்க்க மாட்டேங்கிறோன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து களையப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான்.
அவங்க வெளியில் சொல்லிட்டாங்க. இன்னும் சொல்லாத எத்தனையோ துணை நடிகைகளாக இருக்கட்டும், நடிகைகளாக இருக்கட்டும், எவ்வளவோ பேர் அவங்களெல்லாம் வந்து இந்த வீடியோஸ் அவங்களோட வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது அவங்க சொல்லும்போது அந்த சூழ்நிலையில் அவங்க எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்ற அந்த மாதிரி தான் பார்க்க தோணுது. இருந்தாலும் இது வந்து ரொம்ப கேவலத்தின் உச்சமாக தான் பார்க்கணும். சரியான தண்டனைக்குரிய ஒரு விஷயமாவும் இதை நம்ம பார்க்கணும் இந்த விஷயத்த. இருந்தாலும் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கலைத்துறையா அப்படியே ஒதுக்கிடுங்க அப்படின்ற மாதிரி தான் ஒதுங்கி வந்துடுறாங்க. ஏன்னா அதெல்லாம் திருந்த மாட்டாங்க அப்படின்றதாலையோ என்னவோ தெரியல. சரி ஓகே, அவங்க கதை எப்படியோது போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Nixon Nixon என்னடா ஏதாவது வாய்ப்பு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தா Parthiban கூட ஒரு ஃபோட்டோ பிடிச்சி போட்டிருந்தான். சரி, ஏற்கனவே jovika Parthiban உக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னா படிப்பே இல்லாத ஒரு தற்குறி வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே கூடாது. முதல்ல அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டரை விட ஒரு மடங்கு அதிக அளவு நாலேஜபிளாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த கதை சொல்கிற விதமாக இருக்கட்டும், அவங்க முக்கால்வாசி எப்படி டான்ஸ் மாஸ்டர் உட்காந்துட்டு இப்படி இப்படி ஸ்டெப் சொல்லி தரும்போது அவங்களுடைய துணை அசிஸ்டண்ட்டு போயிட்டு சுற்றி சுற்றி சொண்டு சொண்டு ஆடி ஆடி அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்களும். இவங்க வந்து நல்ல திறமைசாலிகளாகவே இருப்பாங்க. ஈவன் டைரக்டர்ஸை விடவே திறமைசாலிகளாக தான் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இதெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் சொல்லவே கூடாது. என்ன ஒன்பதாவது கூட தாண்டாதது எதுக்கு வச்சிருக்கிறாருன்னு தெரியல. அதனாலவோ என்னவோ தெரியல. Nixon நீ ஏன்னா இந்த புள்ளி கேங்கெலாம் ஒரே செட்டு இல்லை, அதனால வந்து போய் Parthiban ஐ பார்த்தா ஏதாவது வேகுமா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துருப்பார் போல இருக்கு Nixon. ஆனால் என்னன்னு தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் Parthiban கூப்பிட்ட மாதிரி தெரியல. இவராக போயிட்டு ஒரு மரியாதை நிமித்தமாக பார்த்துருந்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த பாட்டு ஒன்று வெளியிட்டிருந்தார் போல இருக்குது. அதை தான் வாய் மூ கண்ணை மூடி கணத்தை தான் நடராஜான்னு ஒரு சாங், அது ஒரு சாங் தான் போல இருக்குது. அந்த நடராஜா சாங் ஏன் மக்கள் பார்க்கறதுக்கு ஆர்வப்படலைன்றதை தான் பார்க்க முடிஞ்சுது. அதுவே வந்து ரொம்ப லீஸ்ட் வியூஸில் தான் போயிட்டு இருந்திருக்குது. அப்படின்னும்போது உனக்கு எங்கேன்னு ஒருத்தருடைய திறமைகளை பார்த்த உடனே மதிப்பிட்டுடலாம், இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உன்னோட திறமை எது அப்படின்னு சொல்கிறது மக்கள் மதிப்பிட்டாச்சு. மக்கள் மதிப்பிடும்போது உனக்கு வாய்ப்பு கொடுக்குறவங்க மதிப்பிட்டிருக்க மாட்டாங்களா அப்படின்னு தான் தோணுது. அவங்க அப்பாவை நினைச்சாதான் கொஞ்சம் பாவமாக இருக்குது. ரொம்ப நல்ல மனுஷனாக வேற இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Archana Archana ஆல்ரெடி வந்து டிமாண்டி காலனி டூவில் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத இப்போ ஒரு புது படத்தில் உண்மையிலேயே வந்து சைன் ஆகிருக்குது போல இருக்குது. அது வந்து படம் பேரோ இதுவோ எல்லாமே சீக்ரெட்டாக தானே இருக்கும். அதனால் வந்து சரியாக வெளியிடலை. பட் அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை சாதிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ஜெயிச்ச மாதிரி தான் இந்த விஷயத்தில். அதே மாதிரி விஷ்ணு அண்ட் மணி கூட ஒரு படத்தில் நடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க.
லாஸ்ட்டு இது வரைக்கும் அந்த சீசன்லேயே வந்து இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓவராலாக எல்லாருமே கொஞ்சம் பெரிய திரையை நோக்கி அவங்கவுங்க சில விஷயங்களில் எப்படி திறமையாக இருக்கிறாங்களோ அவங்க வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டாங்க, பெரிய திரையை நோக்கி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மணிச்சந்திரன் விஷ்ணுவும் கூட அந்த லிஸ்ட்டு தான் ஏதோ நடிக்கிறாங்க, ஆனால் இன்னும் அப்டேட் வெளியில் வரல, பட்டு கன்ஃபர்மேஷனாக தான் சொல்கிறாங்க. சரி, ஓகே, அவங்களும் ஆசைப்பட்டது தானே அது. லாஸ்ட்டு ஏன் இப்படின்னா இப்போ நம்ம தமிழ் சினிமா என்ன லெவலில் போயிட்டுருக்கு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். எந்த கதையும் நல்லா இல்லை, கதை உருவாக்கம் என் என்ன பண்ணணுன்றது அவங்களுக்கே தெரியல. ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னா கமல் ரஜினி ரிட்டையர்மெண்ட்டு தான், அவங்க வந்து அந்த அளவுக்கு இனிமேல் வேலைக்காகாது. அது மாதிரி விஜய் அஜித் அப்படி பார்த்தீங்கன்னா விஜய் இந்த பக்கம் அரசியலுக்கு வரேன்ட்டு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார், அஜித் வந்து ரேஸ் போயிட்டார், அது அவரும் இனிமேலாம் வந்து சான்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கேரக்டர்ஸில் நடிச்சிருக்க அந்த சிவகார்த்திகேயன், சாரி இப்போ உருவாகிய இந்த சிவகார்த்திகேயன், இவர் அந்த கவின், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஹரிஷ் கல்யாண், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்கள் வந்து நல்லா கிளிக் ஆகுற அளவுக்கு எல்லா படங்களும் கிளிக் ஆகுது அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா இப்போ சிவகார்த்திகேயன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு படம் நல்லா போன மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஃபெயிலியர் தான் எல்லாமே. சீமராஜாலேருந்து டோட்டலாக எல்லாமே ஃபெயிலியராக தான் வந்திருக்கு. இப்போ வந்து அயலான் வரைக்கும், அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் நடித்தார்ல அந்த டாக்டரு, அதுக்கப்புறம் வந்தது எல்லாமே வந்து அந்த அளவுக்கு போகலை, சரியாக போகலை. இப்போ ஒரு படம் எடுத்திருக்கிறார், அதுவுமே சமூகத்தை ஒரு சமூகத்தை வந்து சித்தரித்து அவங்கள தவறாக சித்தரித்து எடுத்துருக்கிறதால நிச்சயமாக அதுவுமே பிரச்சனைக்குரியதாக தான் வரும். ஏன்னா முதல்ல கதை செலக்ட் பண்ணுற விதம் சிவகார்த்திகேயனுக்கு தெரியலை அப்படின்றது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போதைக்கு ரொம்ப லீஸ்டாக இருக்கிறதால தமிழ் சினிமாவே ரொம்ப டவுனில் தான் இருக்குது. அப்படி டவுனில் இருக்கிறதால தான் மஞ்சுமெல் இதெல்லாம் பாய்ஸ் எல்லாம் வந்து சக்கப்போடு போட்டுட்ருக்கு இது மலையாள படங்கள்லாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு கதை உருவாக்கம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹீரோயின் அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து என் கதை இதுதான், இந்த கதையை நான் எப்படி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறேன் அப்படின்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டினாங்க பார்த்தீங்களா, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஆனால் நம்ம இதில் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஹீரோயினை வைக்கணும், ஹீரோயினுக்கு வேறு மாதிரி, அதாவது காரணமே இருக்காது, ஹீரோயினுக்கு வேலையே இருக்காது, ஆனால் ஹீரோயினை வச்சுருப்பாங்க. அதுதான் ஏன் அப்படின்ட்டு தெரியல. க ஹீரோயினுக்கு நாலு டைலாக் மட்டும் இருக்கும், ஆனால் படம் படத்தில் ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வச்சுருப்பாங்க. கதைகள் வந்து முதல்ல நல்லா செலக்ட் பண்ணணும். ஸோ அப்படின்னும் போது நிறைய ஆட்கள் தேவைப்படுறதால எனக்கு தெரியல, இந்த இதில் வந்து Bigg Boss season செவன்லேருந்து ஓரளவுக்கு சில பேர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறி இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. மாயா வந்து கீழே இறங்கியிருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க வந்து இது வரைக்கும் சின்ன திரையெல்லாம் வெள்ளித்திரையை நோக்கி போயிட்டுருக்கு. இவங்க ஆக்சுவலாக வெள்ளித்திரையில் சும்மா மாட்டே காட்டிட்டு போனவங்க தான். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆடு இதுக்கு கீழே வராங்க.
சின்னத்திரைக்கு வர்ற மாதிரி இருக்குது. சரி, அவங்க அவரவர் திறமையை கொண்டு இனிமேல் அவரவர் முன்னேற வேண்டியது தான். சரி, பார்க்கலாம் அடுத்து அடுத்தடுத்த அப்டேட் என்ன வருது, இன்னும் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அவருடைய அப்டேட்ஸ்லாம் இருக்குது. இருந்தாலும் வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சு, பார்க்கலாம்.